வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாகப்பட்டினம் விஸ்வரூப விநாயகர் ஆலய விநாயகர் சதுர்த்தி விழாவானது ஆன்மீக கலை நிகழ்ச்சிகளுடன் நாகை நீலாதாட்சியம்மன் ஆலய கலையரங்கில் நடைபெற்று வருகிறது. இதில் செங்கலண்ணி விநாயகர் ஆலய அபிஷேக ஆராதனையுடன் தொடங்கிய விழாவின் இறுதி நிகழ்ச்சியாக நாகை பல்கலைக்கழக இலக்கிய பேரவையின் தலைவர் திரு சுமா கு செந்தில்குமார் அவர்கள் தலைமையில் நடந்த பட்டிமன்றத்தில் மனித பிறவியின் நோக்கம் இறைவனை எண்ணி வாழ்வதா, எல்லாவற்றிலும் இன்புற்று வாழ்வதா என்ற தலைப்பில் பல்வேறு அறிஞர்கள் பங்கு பெற்று உரையாற்றினர். இதில் ஆன்மீக கலையரசி திரு க அனுராதா ஸ்டாலின் அவர்களும், முனைவர் திருமதி ரேவதி சுபாஷினி, கலக்கல் பேச்சாளர் திரு ப ரஞ்சித், செந்தமிழரசி திருமதி புனிதலட்சுமி, கவிதாயினி திருமதி கலைச்செல்வி, சிந்தனை சுடர் திரு சக்தி சுகுமார் ஆகியோர் பங்கேற்ற பட்டிமன்ற நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பட்டிமன்ற நிகழ்ச்சியினை கண்டுகளித்தனர்.
நல்லா படிங்க, பிறருக்கு தர்மம் செய்யுங்க, நல்லா உழைங்க, வியர்வை நெற்றி வியர்வை நிலத்தில் விழும்படியா நீங்க நல்லா உழைங்க, எவ்வளவு சந்தோஷமா வாழலாம்.
இதுக்கு மேலே நம்ம வந்து நீங்கள் வந்து பேசணுமான்னு முடிவு பண்ணீங்க. ஏன்னா இன்னும் நீண்ட நெடுங்காலம் இல்லறத்திலும் அவருடைய கணவரும் அவரும் நல்ல உடல் நலம் பலத்தோடு வாழ வேண்டும் என்று நம் அனைவர் சார்பாக வாழ்த்தி.
ஏன்னா இந்த விநாயகர் சதுர்த்திக்கான விழாவில் இத்தனை நாட்கள் நாம் விழாக்களை எடுக்கும் போது நீங்கள் நினைத்திருந்தால் லட்சார்ச்சனை செய்திருக்கலாம், அபிஷேகங்கள் செய்திருக்கலாம், ஆராதனைகள் செய்திருக்கலாம். அத்துணை பேரும் நல்ல தமிழை கேட்டு ரசிக்க வேண்டும் என்று ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி தந்திருக்கிறீர்களே, இதை விட எல்லாரும் இன்புற்றிருப்பதற்கு யார் வழிவகை செய்திருப்பாங்க?
பார்த்துட்டு மனைவி கிட்ட சொல்லுவாராம், எதற்காக இந்த நாட்டிய தாரகையை நான் பாராட்டுகிறேன் தெரியுமான்னு அவங்கள்ட்ட சொல்லுவாராம். அது மாதிரி விசிசி கமிட்டி என்ன முடிவு பண்ணாங்க, எவன் வந்தாலும் சரி வரலனாலும் சரி நம்ம இந்த தலைப்பை கொடுப்போம், பேச்சாளர்லாம் மாற்றி என்ன பேசுறாங்கன்னு உட்காந்து கேட்போம்னு இன்ஜினியர் சார் தலைமையில முடிவு பண்ணியிருக்காங்க. எனக்கு அந்த சூட்சமம் தெரிஞ்சு போச்சு சார்.
நினைக்கவே மாட்டான் அவன். பிரச்சனை வந்தாதான் கோயிலுக்கே வரான். இல்லாட்டினா முத்தம் கொடுத்துட்டு
இருக்காரு. அங்க ஒரு லேடி சப் இன்ஸ்பெக்டர் நின்று இருக்கு. அந்த அம்மா அது திரும்பி விரட்டிக்கிட்டு போய் அந்த பஸ்ஸை நிப்பாட்டி அந்த பயலை கீழே இறக்கி, எவ்வளவு தைரியம் இருந்தா எனக்கே நீ ஃபிளையிங் கொடுத்துருக்க. அவன் கும்பிட்டு, அம்மா நான் மகமாயை பார்த்து கும்பிட்டேன்டா, மகமாயி அந்தண்ட இருக்கு, நான் இங்க நிக்கிறேன், நீ இங்க, நான் இப்படி நின்று ஜன்னல் வழியா அப்படி பார்த்தேங்க. நான் என்ன ஜன்னல் வழியா பார்த்தேன்னு மட்டார் மட்டார்னு ரெண்டு சாத்த சாத்திருக்கேன் அந்த அம்மா.
நடுவர் அவர்களே 5 நிமிஷத்துல புடிங்கிட்டீங்க. ஒரு பூவை எடுத்து மோந்து பார்த்து விட்டாங்க, முடிஞ்சிட்டு கதை. அந்த பூ தொடுத்துக்கிட்டு இருந்தவர்ல ஒரு அடியார், செருத்துணை அடியாருங்கிறது. இப்படி நீ இறைவனுக்கு சாத்துற பூவை நீ எப்படி மூக்கால மோந்து பார்த்து அப்படின்னு சொல்லி எடுத்து அருவாள் எடுத்து மூக்க வெட்டி விட்டார். ஒரு யாரு மன்னனோட பண்ற.
கங்கையை திங்களை தரித்த சடைமேல் தூக்கி இங்கும் அங்குமாய் தேடி இருவர் கண்டிராத காலை தூக்கி நின்றாடும் தெய்வமே, என்னை கைதூக்கியாள் தெய்வமே, உன் பொன்னார் திருவடிகளை வணங்கி துவங்குகிறேன் ஈசனே.
தமிழ் கூறுகின்ற இந்த நல்லுலகின் வழியாக அந்த சர்க்கரை என்ற லௌதீக வாழ்க்கையை உடைத்து லட்டு என்கிற இறைவனை அடைவோம். நல்லதொரு வாய்ப்பை தந்தமைக்காக நேரம் கருதி சுருக்கமாக முடித்திருக்கிறேன். மனமார்ந்த நன்றியை பாராட்டி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கின்ற இந்த அமைப்பினர் அனைவரையும் என் சார்பாகவும் என் குடும்பத்தார் சார்பாகவும் மறைந்த என்னுடைய தாத்தா தந்தையின் சார்பாகவும் பேச்சாளர்கள் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை அவர்களுடைய பொற்பாதங்களை வணங்கி பாராட்டி தொடர்ந்து நடத்துங்கள். எங்களால் முடிந்த அளவு உங்களை நாங்கள் இணைந்து பயணிக்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்.
தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
ரொம்ப நாளைக்கு அப்புறம்.
தரிகிடதம் தரிகிட தங்கட தரிகிடதம்
என்ன தவம் செய்தாய் யசோதே, என்ன தவம் செய்தாய் யசோதே, என்ன தவம் செய்தாய்.